Hi hello welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது எம்ஜிஆர் சென்ட்ரல்லேருந்து வேளச்சேரி எப்படி போகிறதுன்றதான் பார்க்க போகிறீங்க. இங்கேருந்து உங்களுக்கு மூணு வழி இருக்குது, அதுதான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த சென்ட்ரலுக்கு ஆப்போசிட்லேயே ஒரு எக்ஸ்லேட்டர் இருக்குது. இது வழியாகவும் நீங்கள் இந்த Velachery Park Town railway station போகலாம். இதுதான் உங்களுக்கு சென்னை மெட்ரோ பார்க்கிங். இங்கே bike park, cycle park, car park எது வேணால் விட்டுக்கலாம். இப்படியே நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்லேட்டர் வரும். எக்ஸ்லேட்டர் வழி ஏறினீங்கன்னா உங்களுக்கு பார்க் டவுனுக்கு போகலாம். புரட்சித் தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் ரயில் நிலையம். நீங்கள் டுவர்ட்ஸ் சப்பர்பன்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா ரெண்டாவது வழி தான் இப்போ நம்ம பார்க்குறோம். இப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா பார்க் ஸ்டேஷன் போகிறவங்க போகலாம். ஃப்ரண்ட்டில் வந்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் ஸ்டாப் இருக்குது. அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து அப்படியே லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே எக்ஸ்லேட்டர் வழி இருக்குது. இந்த எக்ஸ்லேட்டர் வழியாகவும் நீங்கள் பார்க் டவுன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகலாம். இது தாங்க எம்ஜிஆர் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன். இப்போது இங்கே இறங்கினாலும் நீங்கள் சேம் ஆப்போசிட்லேயே உங்களுக்கு வழி இருக்குது. இப்படியும் நீங்கள் பார்க் டவுன் போயிட்டு அங்கேருந்து வேளச்சேரி போகலாம். இப்போது வாங்க இப்படி எப்படி போகிறதுன்றதையும் நான் உங்களுக்கு காண்பிச்சிடுறேன். இங்கேருந்து வேளச்சேரி மெரினா பீச்சுக்கு எல்லாமே போகிறதுக்கு இந்த பார்க் டவுன் ரயில்வே ஸ்டேஷன் தான் ரொம்பவே பெஸ்ட்டானது. இதுவே நீங்கள் பஸ்ஸில் போகிறதா இருந்தால் வேளச்சேரிக்கு உங்களுக்கு இந்த டுவர்ட்ஸ் ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் முன்னாடியிலேருந்து E fifty one, A fifty one இந்த மாதிரி பஸ்ஸஸ் எல்லாமே உங்களுக்கு இங்கேருந்து வேளச்சேரிக்கு அவைலபிளாக இருக்குங்க. ஸ்டேஷனுக்கு முன்னாடியே உங்களுக்கு எக்ஸலேட்டர் இருக்குது. அந்த எக்ஸலேட்டர் வழியாக தான் இறங்கி போக போகிறேன். இப்போ வாங்க பார்க் டவுன் எப்படி போகலான்றதை பார்க்கலாம். This is M G R Central, மத்திய சென்னை சதுக்கம். இதுக்கு பேஸ்மெண்ட்டில் போயும் போகலாம். பக்கத்துலேயே உங்களுக்கு எக்ஸலேட்டர் ரெண்டு வழியும் இருக்குது, அப்படியும் போகலாம். இந்த பக்கம் உங்களுக்கு லிஃப்ட் அவைலபிள் கிடையாது, ஒன்லி ஸ்டெப்ஸ் தான்.
Pebbles Tamil.
Way to Chennai Park Town M R T S station. வாங்க போவோம். இந்த ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்ரோ ட்ரெயின் ஒர்க்கு எல்லாமே ஒர்க் நடந்துட்டுருக்கு. அதனால தான் இந்த ஷெட்டு. கூடிய சீக்கிரம் இந்த வழியை சரி பண்ணிடுவாங்க. இதில் போய் நீங்கள் ரைட்டு கட் பண்ணிங்கன்னா Park Station towards Tambaram, Chengalpattu, Arakkonam, திருமால்பூர்லாம் போகிறதுக்கு உண்டான பஸ் ட்ரெயின். லெஃப்ட்டு கட் பண்ணிங்கன்னா வேளச்சேரி, மெரினா பீச்சுக்கு எல்லாமே போகிறதுக்கு உண்டான வழிங்க. போதே இங்கே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க way to booking office. Ticket counter இங்கே தாங்க இருக்குது. இப்போ வாங்க டிக்கெட் எடுத்துட்டு நம்ம இந்த ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணலாம். Chennai Park Town to Velachery ten rupees. இப்போ நான் டுவர்ட்ஸ் ஸ்டேஷனுக்கு தாங்க நடந்துட்டு இருக்கேன்.
ஓகே வியூவர்ஸ், இது பார்க்லேருந்து உங்களுக்கு தாம்பரம் போகிறதுக்கு உண்டான ட்ரெயின். பத்து நிமிஷத்துக்கு கால் மணி நேரத்துக்கு ஒன்று உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். வேளச்சேரி போகிறதுக்கு உண்டான ட்ரெயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸுக்கு தான் ஒரு ட்ரெயின் அவைலபிளாக இருக்கும். இப்போது இங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிக்கெட் கவுண்டர்லாம் இல்லை, ஏறி போகிற மாதிரி தான் ஆப்ஷன் இருக்குது. இப்போ வாங்க, டைம் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபைவ் ஓ கிளாக். எத்தனை மணிக்கு வேளச்சேரி ரீச் பண்ணுறோம், இன்பிட்வீன் மெயின் ஸ்டாப்பிங்லலாம் எத்தனை மணிக்கு நிற்கிதுன்றது எல்லாமே இந்த ட்ராவல் வீடியோவில் நம்ம டிஜிட்டலாக பார்க்கலாம்.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ட்ரெயின் கச்சிக்கூடா ஆந்திரா ட்ரெயின் தாங்க. இன்னும் இந்த Egmore to beach fourth line வந்து ஆக்டிவேட் பண்ணல. ஒர்க்கு பார்த்தீங்கன்னா பார்க் ஸ்டேஷன் வரைக்கும் தான் முடிஞ்சிருக்கு.
இங்கேருந்து மெரினா பீச் போகிறதுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல போக்குவரத்துன்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் தான். இதை விட பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்லேயே கிராஸ் பண்ணிங்கன்னா டூ ஏ பஸ்ஸு வரும், அதுலேயும் நீங்கள் போகலாம். பட் ஆனால் ரஷ்ஷாக இருக்கும். இது உங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. ஃபேர் வைஸும் ரொம்பவே கம்மியாக இருக்கும். உண்மையிலேயே ஒரு சூப்பரான ட்ரெயின் போக்குவரத்து தான். பட் டைமிங் தான் உங்களுக்கு within twenty five minutes half an ஹவருக்கு ஒரு ட்ரெயின் தான் இங்கே அவைலபிளாக இருக்குது. ஓகே வியூவர்ஸ், நம்ம போக வேண்டிய வேளச்சேரி ட்ரெயின் உள்ளே என்ட்ராகுது. அஞ்சு பத்துக்கு நம்ம இங்கே ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணுறோம். எத்தனை மணிக்கு ரீச் ஆகிறத பார்க்கலாம்.
பார்க் டவுனுக்கு அடுத்ததாக இப்போ உள்ள என்ட்ராவது தான் பார்த்தீங்கன்னா சிந்தாதிரிப்பேட். சிந்தாதிரிப்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்தும் இப்போது ட்ரெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர்றது தான் சேப்பாக் ரயில்வே ஸ்டேஷன். இதுக்கு ஆப்போசிட்லேயே இருக்கிறது மேக்ஸ் ஸ்டேடியம்.
இந்த சேப்பாக்கு இறங்கியும் நீங்கள் மெரினா பீச் போகலாம். அடுத்ததாக வர ட்ரிப்ளிகேன் இறங்கியும் நீங்கள் மெரினா பீச் போகலாம். அதுக்கு அடுத்ததாக வர லைட் ஹவுஸ் இறங்கியும் நீங்கள் மெரினா பீச்சு போகலாங்க.
சேப்பாக்குக்கு அடுத்ததாக இப்போ ட்ரெயின் உள்ள என்ட்ரு ஆகுறதாங்க திருவல்லிக்கேணி ரயில்வே ஸ்டேஷன். இந்த திருவல்லிக்கேணியில் இறங்குனா நீங்கள் மெயினாக மெரினா பீச் போகிறவங்கெல்லாம் ஈஸியாக போகலாங்க. ட்ரிப்ளிகேனுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர்றதாங்க இதுவும் Kalangarai Vilakkam, I G office, Queen Mary's college எல்லாமே போகிறதுக்கு உண்டான ஸ்டேஷன் தாங்க. அடுத்ததாக இப்போ ட்ரெயின் உள்ள என்ட்ராவது தான் பார்த்தீங்கன்னா முண்டகன்னியம்மன் கோயில் ரயில்வே ஸ்டேஷன். இங்கே இறங்குனீங்கன்னா சிட்டி சென்டர் போகிறவங்கெல்லாம் போகலாங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் மயிலாப்பூர், அதாவது திருமயிலை ரயில்வே ஸ்டேஷன். இப்போது மயிலாப்பூர்லேருந்தும் ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. அடுத்ததாக ட்ரெயின் உள்ள என்ட்ராவது தான் பார்த்தீங்கன்னா மந்தவெளி ரயில்வே ஸ்டேஷன்.
மந்தவெளிக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறதாங்க Greenways road railway station. Greenways road தாண்டின உடனே உங்களுக்கு வர்றதாங்க இந்த அடையார் பிரிட்ஜு. அதை தாண்டின உடனே வர்றது உங்களுக்கு இந்த கோட்டூர்புரம் ரயில்வே ஸ்டேஷன். கோட்டூர்புரம்னாலே உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அறிஞர் அண்ணா நூற்றாண்டு நூலகம் இருக்கிற இடம் தாங்க. கோட்டூர்புரத்துக்கு அடுத்ததாக இப்போது ட்ரெயின் உள்ளே என்ட்ரு அவர் தான் கஸ்தூரிபா நகர் ரயில்வே ஸ்டேஷன். இங்கே கீழே இருக்கிறதாங்க மத்திய கைலாஷ் சிக்னல். கஸ்தூரிபா நகருக்கு அடுத்ததாக இப்போது நீங்கள் பார்க்கறது தாங்க Indira Nagar railway station.
Okay viewers, நீங்கள் கஸ்தூரிபா நகர் இறங்குனீங்கன்னா கீழே போய் உங்களுக்கு காந்தி நகர் பஸ் ஸ்டாப்லேருந்து பெசன்ட் நகர் பீச்சுக்கு உங்களுக்கு பஸ்ஸஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்கும். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது இந்திரா நகர். இந்திரா நகர் வரும்போது டைம் பார்த்தீங்கன்னா அஞ்சு முப்பத்தஞ்சு. இந்த ரூட்டோட முக்கியமான ஸ்டாப்பிங் திருவான்மியூர் டைடில் பார்க்.
திருவான்மியூர்லேருந்தும் இப்போது ட்ரெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஒரு முக்கியமான ஐடி ஸ்டேஷன்னு பார்த்தீங்கன்னா இந்த திருவான்மியூர் ரயில்வே ஸ்டேஷன் தான். திருவான்மியூர் தாண்டி வரும்பொழுது உங்களுக்கு இருக்கிறது தான் இந்த டிஎல்எஃப் டவுன் டவுன் பில்டிங். பார்க்கறதுக்கே ரொம்ப ரொம்ப சூப்பராக ஃபாரின் மாதிரி இருக்குங்க. பட் இதோட ஒர்க் இன்னும் ஃபினிஷ் பண்ணலை. அடுத்ததாக ட்ரெயின் உள்ள என்ட்ராவர் தான் பார்த்தீங்கன்னா தரமணி ரயில்வே ஸ்டேஷன்.
அஞ்சு பத்துக்கு நான் பார்க் ஸ்டேஷனில் ஏறினேங்க. தரமணி வந்து ரீச் ஆகும்போது டைம் ஃபைவ் ஃபார்ட்டி.
தரமணி ஸ்டேஷன்லேருந்தும் இப்போது ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. தரமணிக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது பெருங்குடி ரயில்வே ஸ்டேஷன். பெருங்குடியிலேருந்தும் இப்போது ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆப்போசிட்டில் இப்போ நீங்கள் பார்க்குறது டுவர்ட்ஸ் சென்னை பீச்சுக்கு போகிற ட்ரெயின் தாங்க. இந்த ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் அன் ஹவருக்கு ஒன்று அவைலபிளாக இருக்குது. வேளச்சேரியிலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஏழு மணிக்கு ஒரு ட்ரெயின்னா அடுத்து ஏழரை மணிக்கு, அடுத்து எட் எட்டு மணிக்கு, அப்புறம் எட்டரை மணிக்குன்னு இந்த மாதிரி ஆஃப் அன் ஹவர் கேப்பில் இருந்து இங்கே வந்து உங்களுக்கு ட்ரெயின் அவைலபிளாக இருக்குங்க.
ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம வேளச்சேரி வந்து ரீச் பண்ணிட்டோம். Time five forty five. நீங்கள் இந்த வேளச்சேரி வர்றதுக்கு ஒரு பெஸ்ட்டு வழின்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் தாங்க. ஜஸ்ட்டு டென் ருபீஸில் இங்கே வேளச்சேரி வந்து ரீச் பண்ணிடலாம். இதுவே நீங்கள் கேப் புக் பண்ணுறதா இருந்தால் மேக்ஸிமம் ஃபோர் ஃபிஃப்டி. பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணி வரதா இருந்தாலும் உங்களுக்கு கூட்டமாக தான் இருக்கும்.
ஓகே வியூவர்ஸ், இந்த ட்ரெயின் பிளாகை நீங்கள் பார்த்துருப்பீங்க. Park to Velachery just forty five மினிட்ஸில் நான் வந்து ரீச் பண்ண ஒரு முக்கியமான ட்ராவல். இப்போது உங்களுக்கு ஒன் இயர் கழித்து இந்த ட்ராவல் வீடியோ உண்மையிலேயே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம எங்களுடைய Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Pebbles Tamil.